இது 4 ஆண்டு காலமாக நடக்கிற எனக்கும் ஒரு கேன்சருக்கும் நடக்கிற போராட்டம். ஸ்டார்டிங்கில் கோலான் கேன்சர் வந்து operation GH, Chennai GH operation பண்ணேன். ஓரளவு கண்ட்ரோலில் வந்துச்சு. திருப்பி அப்படியே பரவி பரவி குடல் கேன்சரு அப்படியே பரவி பரவி அது வந்து பெருசாக இப்போ எங்கெங்கே பரவிச்சு, கட்டுக்குள் இல்லாமல். இது வரைக்கும் யார்கிட்டையும் நான் சொல்ல, யார்கிட்டையும் எந்த உதவியும் கேட்கல. பட் அதுக்கப்புறம் பிரெயினில் லைட்டாக டச் ஆகிடுச்சு. அது ஏகப்பட்ட நானும் கேரளாவிலேருந்து விஎஸ்லேருந்து ப்ரைவேட்டில் பார்த்தா முடியல. இப்போ தான் ஓரளவு எந்த கண்ட்ரோல், ஒரு பெரிய ஸ்கேன் பயாப்சி கல்லீரலிருந்து எடுத்திருக்கேன். அது 4-5 நாள் ரிப்போர்ட் வரும். ஏன் இது வந்து இந்த ரிப்போர்ட்டு வந்து எப்படியும் கண்டிப்பாக அந்த ரிப்போர்ட்டு எதுக்கு இந்த மாத்திரை மருந்து வேலை செய்யலை அப்படிங்கிறது doctors, GH doctors, dean Kannan sir, Naganatha Babu sir, Prabhakar sir, இவங்கெல்லாம் அதான் இதில் தீவிரமாக என்னை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். இந்த விஷயம் கேள்விப்பட்டு பல பேர் உதவி பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் என்ன நன்றிங்கிற வார்த்தை சொல்ல முடியாது. அது ரிப்போர்ட் வரதை வச்சு தான் இருக்கும். ஐயா கலைஞர் ஐயா படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் ஸ்டாலின் சார் என்னை ரொம்ப பாராட்டியிருக்காரு, உதயநிதி சார் என்னை ரொம்ப பாராட்டியிருக்காரு. என்னோடய மனைவி, 2 குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, அவங்க இதுக்காக தான் டைரக்ஷன் நடிப்புக்கு வந்தேன். இன்றைக்கி இந்த நடிப்பு வந்து என் குழந்தைகளை காப்பாற்றுங்கிறதுக்காக வந்து இதை கேள்விப்பட்டு டீன் சத்தம் போடாரு, எதுக்கு நீங்கள் சொல்லாமல் வச்சுருக்கீங்க, எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அது எனக்கு லீக் ஆகி லீக் ஆகி எனக்கு அது வந்து பத்திரிகைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை, சூழ்நிலை பத்திரிகையில் சொல்லி ஆகணும் சூழ்நிலை வந்துச்சு. இப்போ வந்து இண்டாஸ்பட்டி பிசாசு, ரஜினி முருகன், காலா, பரியேறும் பெருமாள், ஜெய்பீம் பேசி நடிச்சிட்டு இருந்தோன்னா இந்த விஷயம் கேள்விப்பட்டு திரையுலகத்தை சார்ந்த எனது இயக்குநர் சங்க சார்பாகவும் இது ரைட்டர்ஸ் சங்க சார்பாகவும், நடிகர் சங்க சார்பாகவும், என் நண்பர்கள் சார்பாகவும், ரஜினிகாந்த் சார் யாருமே எதிர்பார்க்கவில்லை உதவி பண்ணார். அதை விட சூர்யா சார் மிக பிரம்மாண்டமான முறையில் ஹெவியாக உதவி பண்ணியிருக்காரு. சமுத்திரகனி சார்,
Samuthirakani sir.
Samuthirakani sir,
Samuthirakani sir.
அவர் நிறைய பேர், கார்த்தி சார் நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட பேர் நண்பர்கள், யோகா குரூப்பு சிறப்பாக நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி நான் கைமாறு சொல்ல போகிறேன்னு தெரியல. அவங்கள பிரார்த்தனையும் நண்பர்கள் பிரார்த்தனையும் கண்டிப்பாக என்ன நல்ல லெவலுக்கு திருப்பியும் பழைய மாதிரி கொண்டு வருவீங்க. நீங்கள் பண்ணுற பிரார்த்தனையும் உங்களுடைய ஹெல்ப்பும் திருப்பும் பழைய லெவலுக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம். திரும்ப சந்திக்கிறேன். Thank you.
Sir, இப்போ குழந்தைங்களுக்காக ஏதாவது உதவி கேட்குறீங்க? சின்ன குழந்தைங்கன்றீங்க, அவங்க எஜுகேஷனல் நாளைக்கு படிக்கணும்.
ஆமாம் ஆமாம்
இப்போ இருக்க உங்க சூழ்நிலைக்கு வந்து நம்ம அடுத்த வேலைக்கு போகிறது கொஞ்சம் உங்களுக்கு எதுவும் ஆகாது, பட் தைரியமாக இருக்கீங்க.
ஆமாம்.
பட் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஏதாவது கேட்குறீங்களா?
இதில் குழந்தைகளுக்காக தான் நான் வந்து கார்த்திக் சார், பூச்சி முருகன் சார் மூலியமாக ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க சார். இன்னும் நிறைய நடிகர்கள், சிவகார்த்திகேயன் சார், நிறைய நடிகர்கள் ஹெல்ப் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் விரைவில் யார் யார் என்னென்ன பண்ணாங்கிறது விரைவில் நான் சொல்லுவேன்.
சார், இன்னும் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதா சார்? உங்கள் தேவைக்கேற்ப இப்போ ஏதாவது தேவைப்படுதா?
ஆமாம் சார், என்னோடய குழந்தைகள், ஏன்னா இப்போ நோய் வந்து எனக்கு வந்து பெரிய லெவலில் முட்டிடுது. இப்போ குழந்தைகள் பார்த்திங்கன்னா 8வது, ஒரு பையன் இதில் படிக்கிறான், இன்னொரு பாப்பா வந்து ஜெயின் ஸ்கூலில் படிக்குது 8வது. என் ஒய்ஃபு MA BEd. கலைஞர் படம் ஃபென்சிங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸ்டாலின் ஐயா பார்த்து, உதயநிதி ஸ்டாலின் பார்த்து, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பார்த்து எனக்கு என் மனைவிக்கும் என் குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சிக்கும் உதவி பண்ணுமாறு தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன் சார். ஆமாம்.